வணக்கம். நான் ஆலயம் தேடிய பயணம் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மிக சிறப்பு
நாயக்கம்பட்டியில
பயங்கரமா வியூஸ் போயிட்டு இருக்கு. 300 வருஷத்துக்கு மேல வரலாறுகள் பார்த்த இலச நாடு வேளாங்கண்ணியில பாத்தீங்க 1.5 கிலோமீட்டர் கோவில்பட்டியில இருந்து பஸ் வந்தனை அப்படிங்கிற வந்து நம்ம சர்ச்சுக்கு முன்னாடி வந்து பார்க்கும்போதே தெரியும். அது மட்டும் தமிழ்நாட்டுல முதல் தேர் ஃபாதர்கிட்ட வந்து பர்மிஷன் கண்டிப்பா வந்து கலந்துக்கங்க. மெயின் கேட்ல வந்து நம்ம கோவில்பட்டி இந்த இடம் தான் வந்து கோவிலுடைய நம்ம அந்த ஆக்சுவலா இதுதான் மேல மாதா படம் இருக்கும். அமைப்பு வந்து அப்படியே ரொம்ப அழகாகவும் நல்லாவும் ஃபேமிலியோட பீஸ்ஃபுல்லாக இருந்தா இல்லைங்களா. அந்த என்ட்ரன்ஸ் ஆலயத்தை மற்றும் அதோட ஃபுல் டீட்டெயில் நீங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் ஜான். ஆலயம் தேடிய பயணத்தில் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் வந்து எங்கே அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மிக சிறப்பு சேர்க்கக்கூடிய ஆலயங்களில் நம்ம இருக்கக்கூடிய மிக சிறப்பான ஆலயம் அப்படின்னு சொல்லலாம்.
காமநாயக்கன்பட்டியில கலகலப்பாகும் நீ பாட்டு மாதாவுக்கு திருநாளா.
பரலோக மாதா திருத்தல பேராலயம் செல்லும் வழி அப்படின்னு போட்டிருக்கு.
காமநாயக்கன்பட்டியில கலகலப்பாகும் நீ பாட்டு மாதாவுக்கு திருநாளா.
வீடியோவில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆலயங்கள் தேடிய பயணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய ஆலயங்கள் தான் நம்ம சேனலில் வந்து என்னன்னு தெரில பயங்கரமாக வியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற இடம் எப்படி எங்கே அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமநாயக்கன்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். இந்த ஊரில் வந்து சரியான வரலாறு இருக்குங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது 300 வருஷத்துக்கு மேலே இங்கே இந்த ஆலயங்கள் வந்து இருந்திருக்குங்க. நம்ம வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்துல இருந்து இந்த ஆலயங்கள் வந்து இங்கே சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கு. இந்த ஊருக்கு இன்னொரு பேரும் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. இருக்கிறவங்ககிட்ட கேட்டதுலையும் நம்ம வரலாறுகள் பார்த்த விதங்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு ஹிஸ்ட்ரி வந்து இந்த கோயிலுக்கு நம்ம சொல்லலாங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலச நாடு அப்படின்னு சொல்றாங்க. இலச நாடு அதாவது இதுக்கு முன்னாடி இந்த காமநாயக்கன்பட்டி அப்படிங்கிற ஊர் வர்றதுக்கு முன்னாடி இந்த ஊருக்கு பேரானது இலச நாடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இலச நாடு கோயில் தான் அப்படின்னு முன்னாடி இருந்திருக்குது. இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா இங்க ஒரு தேர் இருக்கு. அந்த வீடியோல உங்களுக்கு நான் கண்டிப்பா காட்டுறேன். இந்த தேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வீரமாமுனிவரால் செய்யப்பட்டு குறைஞ்சது 300 வருஷத்துக்கு மேல அந்த தேர் வந்து ரன்னிங்ல இருந்திருக்கு. தற்காலிகமா அதை நிப்பாட்டி வச்சுட்டு அடுத்த ஒரு தேரானது எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், குறைஞ்சது ஒரு 300 வருஷம் அப்படின்னா யோசிச்சு பாருங்க. ஒரு வெஹிக்கிளே நம்ம எடுத்தோம் அப்படின்னா நார்மலா எவ்வளவு நாள் அந்த வெஹிக்கிளோட இது வந்து இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா. நான் இப்போ நிக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கோயிலோட ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்ல இருக்கிறோம். இங்க இருந்து இந்த வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்க நம்ம ஜீசஸோட பாடுகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுரூபமாக செஞ்சு ஃபுல்லாமே வச்சுருப்பாங்க. இந்த சிலுவை பாதை இது வந்து நம்ம வேளாங்கண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்து சம்திங் இருக்கும். அதே செட்டப்பில் வந்து இங்கே பண்ணி வச்சிருக்கிறாங்க. நல்லா இருக்கு. மேபி நீங்கள் இங்கே வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வரக்கூட வழியானது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கோவில்பட்டி, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டா தூத்துக்குடி, கிட்டத்தட்ட ரெண்டுக்கும் சென்டரான பிளேஸ்ல வந்து இந்த இது நம்ம அமைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த இடம் பர்டிகுலராக நீங்கள் வரணும் அப்படின்னா கோவில்பட்டி வந்தீங்க அப்படின்னா பஸ்ஸஸ் வந்து நிறையா இருக்கும். கோவில்பட்டியிலேருந்து பஸ் வந்தனை அப்படிங்கிற இடத்துக்கு பஸ்ஸில் ஏறினீங்க அப்படின்னா இந்த காமநாயக்கன்பட்டி அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் டிக்கெட் போட்டீங்க அப்படின்னா கரெக்டாக கோவில் வாசல் உங்களை இறக்கி விட்டுருவாங்க. வேற என்ன இது வேணும் அப்படின்னா மற்ற இதை சுற்றி வந்து இருக்கிற குட்டி குட்டி கோவில்கள் வந்து நிறையா இருக்குது. அதையுமே வந்து நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே கவர் பண்ணலாம். இப்போ நம்ம கோயிலோட என்ட்ரன்ஸில் இருக்கோம். இந்த என்ட்ரன்ஸ்ல வந்து இந்த கோயிலோட அழகு எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பஸ்லேருந்து நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா கோயிலுக்கு பேக் சைடில் தான் வந்து இறங்குவீங்க. வெஹிக்கிளில் வந்தீங்கனாலும் கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் போட்டு தான் நம்ம வர மாதிரி இருக்கும். இந்த கோயிலோட என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, நீ வருகையிலும் செல்கையிலும் ஆசி பெற்றிடுவாய். இது வந்து ஒரு வசனம். அந்த வசனத்தை வந்து இதில் ஒரு இதாக பண்ணி வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே நல்லா இருக்குது. இதுதான் வந்து ஆக்சுவலாக என்ட்ரன்ஸு. நம்ம கோவில் தெரியுதுங்களா? சென்டராக இருக்குங்களா? இன்னும் டிஸ்டன்ஸ் போகணும், இன்னும் பக்கத்தில் நான் கொஞ்சம் தூரமாக இருக்கேன். ஏன் இந்த இடத்துல இருந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து ஒரு சென்டரா பிளேஸ் சொல்லலாம். இந்த குருசடி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு வீடியோ நான் போடுறேன். சந்தியாகப்பரோட குருசடி வந்து இங்கே இருக்குது. விண்ணுலகம் மண்ணுலக அரசியே வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம், அதாவது நம்ம சிலுவை பாதைக்கு செல்லக்கூடிய அந்த ஆடிட்டோரியத்துக்கு பக்கத்தில் வந்து இதை வச்சிருக்கிறாங்க. இது ஒரு தனி சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் அடுத்து குட்டி குட்டி கோவில்கள் வந்து நிறைய அந்த பக்கத்தில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். கொடியேற்றம் வந்து என்னைக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வர ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி வந்து கொடி மிக மிக சிறப்பாக வந்து கொடியேற்றப்பட்டு ஒரு 10 நாள் வந்து திருவிழா நடக்கும் அப்படின்னு சொல்றேன். 10 நாளுமே சிறப்பு திருப்பலி இங்கே வந்து நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இதுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பனிமய மாத ஆலயம் வந்து 5ஆம் தேதி வந்து அதோட திருவிழா முடியும். அந்த திருவிழா முடிகிறத ஒட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத நாள் அங்கே திருவிழா முடியும், மறுநாள் வந்து இங்கே திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுதான் அந்த இதோட தனி சிறப்புங்க. கரெக்டாக வந்து நம்ம சர்ச்சுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கிறேன். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்து நிறைய சிறப்புமிக்க கோவில்கள் இருந்தாலும் இந்த கோயிலை வந்து ஏன் மிக ரொம்ப சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா தூத்துக்குடிக்கு வந்து தங்கத்தேர் இதெல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட தங்கத்தேரெல்லாம் தாண்டி இங்க அதை விட ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்தின் முதல் தேர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீரமா முனிவர் அவரால் செய்யப்பட்ட தேர் வந்து இங்க பார்வைக்கு வச்சிருக்கிறாங்க. அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம வாங்க கோயிலை போய் பார்க்கலாம். கோயில் உள்ள ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. இந்த இப்போ நீங்கள் அங்கே பார்த்த பழைய தேர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து டிஸ்பிளேக்கு வச்சுட்டாங்க. இப்போ ஓடக்கூடிய தேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலோட லெஃப்ட் சைடும் ரைட் சைடு வந்து வச்சிருக்கிறாங்க. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு.
ஃபுல்லாக பாருங்கள். ஜூம்லேயும் போடுறேன். எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு தெரியல. ஏன்னா நான் எடுக்கிற டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 12 மணி, சரியான வெயில், நேர் வெயிலில் எடுத்துகிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு அதோட அவுட்புட் வருதுன்னு தெரியல. பரவாயில்ல, ஆனால் பாருங்கள். என்னடா பெரிய ஹைலைட்டு ஹைலைட்டு என்ன ஹைப்பை கொடுக்குறானே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இந்த மேலே ரைட் சைடு லெஃப்ட் சைடு இருக்கிற கோபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அடுக்குலையுமே வந்து ஒவ்வொரு சுரூபங்கள் வச்சுருக்காங்க. அது பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையே அந்த இது நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். அது மட்டும் இல்லாமல் கோபுரமாக இருக்கிற அந்த சென்ட்ரல் பிளேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுரூபங்கள் இருக்குது. அந்த சுரூபம் ஜூமிங்கில் போடுறேன், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். வரலாறு வேறு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் கூட பார்த்துருந்துருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் முதல் தேர் அப்படின்னு போட்டிருக்கு. இது பார்வைக்கு வச்சிருக்கிறாங்க. சுமார் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 300 வருஷத்துக்கு மிகாமல் இந்த பழமையான தேருங்கள்லாம் வந்து இங்கே இருக்குது. வந்தீங்கன்னா பாருங்கள். தமிழகத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் முதல் தேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் இன்னொரு சிறப்பான விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம வேளாங்கண்ணியில் பார்க்குற டிஸ்டன்ஸில் வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட அந்த மாதிரியே இருக்கு நமக்கு பார்க்குறது. இப்போ நான் வந்து ஃப்ரண்டில் வந்து ஓப்பன் இல்லை, அதாவது மாசம்லாம் முடிஞ்சிச்சான், அதனால வந்து சைடில் தான் வழி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம சைடு வழியாக உள்ளே போகலாம். உள்ளே போய் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபாதர்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டோம். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதான் சொல்கிறேன்னா ஆகஸ்ட் 6 வந்து இங்கே வந்து கொடியேற்றுறாங்க. 10 நாள் வந்து சிறப்பு திருப்பலி நடைபெற இருக்குது. ஸோ உங்களுக்கு சரியான டைமும் உங்களுக்கு இருந்துச்சு, இந்த ஏரியா பக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நின்றுட்டு இருக்க இடம் வந்து கோவிலுடைய அந்த மெயின் கேட்டில் வந்து நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேயானது இந்த ரோடு நம்ம போகிற இடம் வந்து அப்படின்னா இந்த வழியாக போனீங்க அப்படின்னா கோவில்பட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த வழியாக சொன்னோம் அப்படின்னா தூத்துக்குடி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தூத்துக்குடி கிடையாது. இது எங்கே போகும் அப்படின்னா பசுவந்தனை அப்படிங்கிற இடத்துக்கு இந்த பக்கம் போகும். இந்த பக்கம் எடுத்துட்டீங்க அப்படின்னா கோவில்பட்டி மெயின் சிட்டி அப்படின்னா நம்ம கோவில்பட்டி சொல்லலாம். இல்லை உங்களுக்கு இந்த பக்கம் தூத்துக்குடிக்கு அந்த பக்கம் இருந்து வரீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நீங்கள் பசுவந்தனை வந்துட்டீங்க அப்படின்னா பசுவந்தனையிலேருந்து இந்த பக்கம் நம்ம வந்து வந்துடலாம். ஈஸியான ஒரு வழியாக இருக்கும் அது. ஆக்சுவலாக பஸ்லேருந்து நம்ம இறங்கணும் அப்படின்னா இதான் இந்த இடம் தான் வந்து ஸ்டாஃப். இந்த இடத்துல ஸ்டாஃப் இறங்கி நம்ம வந்தோம் அப்படின்னா இது கோவிலோட என்ட்ரன்ஸு. இதான் ஃபர்ஸ்ட்டு என்ட்ரன்ஸு.
ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுடைய நம்ம அந்த பக்கம் என்ட்ரன்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஆக்சுவலாக வந்து பஸ்ஸில் இறங்குனீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்து பஸ்ஸில் இறங்குவீங்க. இறங்கி நம்ம வந்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக இதுதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு. ஆனால் கோயில் வந்து அந்த பக்கம், இப்போ நம்ம இருக்கிறது வந்து மேற்கு புறம் அப்படின்னு சொல்லலாம். கோயிலோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கம் கிழக்கு பக்கமாக இருக்கும். ஆனால் அந்த தேர் அமைப்பில் கொடுத்துருக்கிற இந்த என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கோயிலுடைய பேக் சைடு. இதை தாண்டி தான் அந்த பக்கம் கோயிலுக்கு நம்ம போகணும். ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா இதான் என்ட்ரன்ஸ். இதில் உள்ள நுழைஞ்சிங்க அப்படின்னா ஆர்ச் ஒன்று வந்து அது மேலே மாதா படம் இருக்கும். அப்படியே வந்து நம்மளை வரவேற்கிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி அந்த கேட்டில் அப்படியே உள்ளே நுழைஞ்சிங்க அப்படின்னா இதில் வெஹிக்கிள்லாம் அலௌடு கிடையாது. ஸோ அதனால இந்த மாதிரி கட்டையெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதை தாண்டி நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு அழகான கண்கொள்ளா காட்சியை வந்து நம்ம காணலாம். கண்கொள்ளா காட்சி அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த தேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேரோட அமைப்பை வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த நான் உங்களுக்கு கண்ணில் காமிச்சிறேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு நுழைஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக அழகா ரொம்ப பிரமாதமாக வந்து ஒரு குட்டி கோயிலை வந்து நிறுவியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மெயின் என்ட்ரன்ஸ் மாதிரியே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் நல்லாவும் இருக்குது. இது இந்த கோபுரத்தோட ஹைலைட்டான டிசைன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒயிட்டும் கோல்டும் யூஸ் பண்ணியிருக்கனால என்னன்னு தெரியல, இந்த கோயில் உண்மையிலேயே வந்து ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் இருக்குது. இது வந்து நற்கருணை ஆராதனை ஆலயம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பக்கம் ஏறி போகிற படிக்கட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் இன்னும் அதோட தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். உள்ள எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு எடுத்துட்டு நம்ம அந்த இதுக்கு போகலாம். இது நற்கருணை ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நற்கருணையோட அமைப்பு வந்து அதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சவுரோட சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு பிரம்மாண்டமாகவும் கோல்டாகவும் வந்து டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதோட அழகு வந்து இன்னும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. வழக்கமாக நம்ம எந்த சர்ச்சுக்கு எங்கே போனாலும் நம்ம ஆளுக்கு கேட்கக்கூடிய விஷயம் ஃபேமிலியோட பீஸ்ஃபுல்லாக 2 நாளைக்கு தங்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. ஆனால் இங்கே பெரிய லெவலில் ரூம்ஸ்லாம் இல்லை. ஆனால் பக்கத்தில் கோவில்பட்டி இந்த மாதிரி இடத்துல வந்துருக்கு. இங்கே ரூம்ஸ்லாம் வந்து பெரிய அளவில் இல்லை, இருக்கும். ஆனால் அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்குமா அப்படின்னா தெரியல. பாருங்கள், பேக் கேமராவில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த கோவில் அமைப்பானது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தேர் அமைப்பு எதனால் கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலே வந்து முதல் தேர் விட்ட இடம் அப்படிங்கிறதுக்காண்டி இதை வடிவமைச்சிருக்காங்க.
உள்ள இறங்கி வந்தீங்க இல்லைங்களா, அந்த என்ட்ரன்ஸோட, அதாவது இதுதான் கோயில். கோயிலுடைய வந்து பேக் சைடில் வந்து நம்ம நின்றுட்டு நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இந்த அமைப்பு தான் வந்து பின்னாடி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பஸ்ஸில் இறங்கினோடனையும் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. உண்மையிலே எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோட அந்த மாதிரி வந்தீங்க அப்படின்னாலும் உள்ளே பார்க்குறதுக்கு அருமையான குருசடிங்கெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது பேராலயம் லிஸ்ட்டில் இருக்குது. அதுதான் வந்து பசிலிக்கா இல்லைங்களா? பசிலிக்கா அப்படின்னாலே ஒரு ஆலயத்தோட அடுத்த அங்கீகாரமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதில் வந்து இந்த ஆலயங்கள் இடம்பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த ஏரியாவும் இது இந்த சரௌண்டிங்கில் சுற்றி எங்கேயோ இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே வந்து பார்த்துட்டு போங்க. தூரமாக இருக்கும், எங்களால் வர முடியல, அப்படி பார்க்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் வீடியோ வழியாக நீங்கள் இந்த சேனலில் இந்த ஆலயத்தை மற்றும் அதோட ஃபுல் டீட்டெயில் நீங்கள் பார்க்கலாம். அந்த திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லா பஸ்ஸுமே ஊருக்கு வெளியில் அவுட்டரில் கொண்டு போய் விட்டுருவாங்க. ஏன்னா சரியான க்ரௌடாக இருக்கும். நீங்கள் இதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேக்ஸிமம் வந்து ட்ரோன் அந்த மாதிரி விட்டு தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். தேர் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு தேருமே வந்து அந்த திருவிழா டயத்தில் இங்கே மூவ் பண்ணுவாங்க. அது ஒரு தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி விஷயங்கள் வந்து நிறையா இந்த ஆலயத்துக்கு இருக்குது. திருப்பியும் அதான் சொல்கிறேன், உங்களால் வர முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக திருவிழாவில் வந்து கலந்துக்கங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் இந்த சேனல் வழியாகவும் இது வழியாகவும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கவும் கடமைப்பட்டிருக்கேன். இன்னும் ஒரு தரமான ஒரு ஆலயமோ இல்லை ஆலயம் சார்ந்த விஷயங்களோ அது மட்டும் இல்லாமல் ஆலயம் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே நம்ம சேனலில் பார்க்கலாம். உங்களோட இதை மட்டும் தான் எடுத்து போடுவியா அப்படின்னு கேட்டுறாதீங்க. நம்ம சர்ச் வீடியோ மட்டும் இல்லை, நிறைய பழமையான 2000 3000 வருடங்களுக்கு பழமையான வீடியோக்களுமே வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், அதையும் பாருங்கள். அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தர்காஸ்லாம் பார்த்து வச்சுருக்கோம், அதையுமே நம்ம சேனலில் எடுத்து போட போகிறோம். அதையும் பாருங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. புண்ணிய பூமியாம் ஆலயத்திலேருந்து இந்த இடத்த விட்டு இப்போ வந்து நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் நான் உங்கள் ஜான்.